ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து காலையிலேயே நான் வந்து எழுந்திரிச்சிட்டேன். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் தான் எழுந்திரிப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபைவ் ஓ கிளாக்கே எழுந்திரிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ். நான் அது வரையும் கொஞ்சம் அப்படியே முழிச்சிட்டே படுத்திருந்தேன், கொஞ்சம் டைம் ஆகட்டும் அப்படியே சொல்லிட்டு. குட்டீஸுங்களை இப்போ இதுலேருந்து ரெடி பண்ணால் தான் ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணலாம். இப்போ வந்து மார்னிங் ரொட்டேட் வந்து என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் எப்பயுமே ஸ்கூல் டேஸில் வந்து கொஞ்சம் மார்னிங் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நானும் இல்லை, எல்லாருமே அப்படி தான் இருக்கும். இப்போ வந்து டைம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஆகுது, ஆறு ஐம்பது ஆகுது. என்னோடய ஃபஸ்ட்டு வேலையே என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து நைட்டே வந்து நட்ஸ் எல்லாம் ஊற வச்சுருப்பேன். அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மிக்சியில் நல்லா ஃபைனாக அடிச்சிட்டு அதை வந்து ஜூஸ் எடுத்து வச்சுருப்பேன். வெந்நீர்லாம் போட்டு குளிக்கிறதுக்கு வந்து வெந்நீர் போடுவேன். வெந்நீர் போட்டுட்டு அதை வந்து குட்டீஸுங்க குட்டீஸுங்களை வெந்நீரை போட்டுட்டு போய் எழுப்புவேன். எழுப்பிட்டு வந்து தான் வந் அவங்கள குளிக்க வச்சுட்டு வந்த பிறகு தான் அந்த வந்து அந்த ஜூஸ் கொடுப்பேன். அது ஜூஸ் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்கூலுக்கு வந்து ரெடி பண்ணி விட்டு லாஸ்ட்டாக ஃப ஸ்கூல் போகிறப்ப தான் வந்து சாப்பாடு கொடுப்பேன். ஏன்னா ஜூஸ் குடிக்கிறாங்கல்ல, அதனால் நான் கொஞ்சம் அந்த போகிற டயத்தில் கொடுப்பேன். அப்போதைக்கு வந்து டைம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன் ஆகும். ஸோ ஓகே, நான் வந்து நட்ஸுக்கு வந்து நட்ஸ்லாம் ஊற வச்சுருக்கேன். அது எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாமா?
நட்ஸ் வந்து ஜூஸுக்காக ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். அதில் வந்து பேரிச்சம்பழம், பாதாம், வால்நட்டு, ட்ரை அந்த ட்ரை உலர் திராட்சை, அப்புறம் வந்துட்டு பிஸ்தா, இது எல்லாத்தையும் நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக அந்த பாருங்கள் இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதை வந்து மிக்ஸி ஜாரில் வந்து நான் வந்து காலையிலேயே வந்து மிக்ஸி ஜாரில் வந்து எடுத்து அதை வந்து அப்படியே ஃப போடுவேன். அந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியோடு வந்து அடிக்கணும். அந்த தண்ணியோடு அடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் அது வந்து இனிப்பு எதுவுமே போட வேணாம், எந்த சுகரும் ஆட் பண்ண வேணாம். ஏன்னா பேரிச்சம்பழம் போட்டிருக்கோம், அதனால வந்து அது இனிப்பாக தான் இருக்கும். நிறையெல்லாம் போடலை. அஞ்சு ஒரு ஆளுக்கு வந்து நான் வந்து ரெ ரெண்டு பேரிச்சம்பழம் போடுவேன். இப்போ நாங்கள் மூணு பேர், ஆறு பேரிச்சம்பழம் போட்டிருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் வந்து மாவு வந்து புளிக்க வச்சுருக்கேன். மாவு நேற்று தான் அரைச்சேன். நிறையா எல்லா மாவும் வந்து புளிக்க வைக்கல, கொஞ்சமாக பாத்திரத்தில் எடுத்து கொஞ்சோண்டு புளிக்க வச்சுருக்கேன். இது போதும் காலை டிஃபனுக்கு. சட்னி வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மிக்ஸி மிக்சியில் வந்து அந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து அடிக்கலாம். எப்படி? இப்போ வந்து இந்த ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து அடித்தாச்சு. இப்படி தான் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து அதில் வந்து ஒரு மூணு கிளாஸ் வந்து ஒரு மூணு மூணு கிளாஸ் அளவுக்கு இருக்குது குட்டீஸ். ஏன்னா மூணு பேர் தான் நாங்கள் இருக்கிறோம். என்னோடய ஹஸ்பண்ட் இருக்கிறப்ப நான் நாலு பேருக்கு சேர்த்து அடிப்பேன். இப்போ வந்து அதை நான் காலையிலே என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நான் வந்து தைராய்டு டேப்லெட்டு எடுப்பேன்.
நான் வந்து இப்போ வந்து இந்த தைராய்டு டேப்லெட்டு ஒன்று எடுப்பேன். கொஞ்சம் பவர் தான், டுவெண்ட்டி ஃபைவ் பவர் தான். அது காலையில் நான் எப்பயுமே போட்டுருவேன்.
அது போட்டு போட்டால் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் வரையும் போடணும். ஏன்னா எனக்கு உள்ள ஒரு பயம், திருப்பியும் தைராய்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. தைராய்டு போயிட்டால் திருப்பி வராது, இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் ஸ்ட்ரென்த் ஏறுற வரையும் போடலாம் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். டாக்டர் டாக்டர்கிட்ட வந்து சஜஷன் பண்ணிட்டு தான் நான் வந்து போட்டுட்ருக்கேன். மார்னிங்கே வந்து இந்த டேப்லெட் வந்து நான் வந்து எடுத்துருவேன். டேப்லெட் எடுத்துட்டு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து குடிச்சிருவேன். அவ்வளோதான். நான் எப்பயுமே இதுக்கு வந்து காலையில் கரெக்டாக நான் வந்து போட்டுருவேன். என்னால் வந்து அது வந்து அப்படியே ஹேபிட்டாகவே பழகிடுச்சு. கண்டிப்பாக போட்டு தானே ஆகணும், நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னா போட்டு தானே ஆகணும். காலையில் எழுந்திரிச்சதுமே அந்த டேப்லெட்டில் டேப்லெட்டில் தான் நான் வந்து முகமே முழிக்கிறேன். நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்ம வந்து சின்ன பிள்ளையிலேருந்து ஹெல்த்தியாக சாப்பிட்ருந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு குழந்த பிறந்த பிறகு ஸ்ட்ரென்த் வந்து வீக்காக தான் இருக்கும். அதை வந்து நம்ம தான் வந்து டாக்டர் சொன்னபடி ஃபாலோ பண்ணிக்கணும். இல்லைன்னா கஷ்டப்படுறது நம்ம தான். இப்போ கூட டேப்லெட் எடுக்காமல் இருக்கலாம், ஆனால் கஷ்டப்படுறது நம்மளாக தான் இருக்கும். எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து குடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு அடுத்த வேலையை பார்க்கலாம். ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் வந்து நான் வந்து அடித்து வச்சுருக்கேன். அது வந்து நான் இப்போ என்ன பண்ணுறேன், ஒரு கிளாஸ் வந்து எடுத்து நான் வந்து இப்போ குடிக்க போகிறேன். மீதி வந்து ரெண்டு கிளாஸ் இருக்குது. அந்த ரெண்டு கிளாஸும் வந்து பார்த்திங்கன்னா தக்ஷிகாவுக்கும் சாய் கிருஷ்ணாவுக்கும். ட்ரை ஃப்ரூட் நல்லா இருக்குங்க, சூப்பராக. பேரிச்சம்பழம் போட்டிருக்கிறதுனால ஸ்வீட்டாக தான் இருக்கும். இதில் எந்த ஒரு சுகரும் ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் வேஸ்ட்டு. இந்த ஜூஸ் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கண்ண காஸ்ட்லி தான், வேறு வழியே இல்லை. குடித்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும். அதோடு இல்லாமல் நம்மளோட ஏஜ் கூட தெரியாது, ரொம்ப யங்காகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்புறம் வந்து தொப்பை போடலை, அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து குறையுது. ஏன்னா எனக்கு கொஞ்சம் இடையில தொப்பை இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு, இப்போ வந்து குறைஞ்சிருக்குது. இது எடுக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு டைம்லாம் எடுக்க மாட்டேங்க, அப்படியே கட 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 கடன்னு குடிச்சிருவேன். அப்போ தான் எனக்கு டைம் ஒத்து வரும். ஏன்னா நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணுறதுக்கு போகணும். அவங்கள எழுப்பி இப்போ வந்து டைம் வந்து செவன் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து என்னோடய வேலையை வந்து ரொட்டீனாக அவங்களோட வேலையை பார்க்கணும். இப்போ வந்து நான் வந்து குட்டீஸுங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ண போகிறேன். அவங்க வந்து அயன் பண்ணாமல் வந்து போடவே மாட்டான் எங்கள் சாய் கிருஷ்ணா.
டெய்லியுமே வந்து இன்றைக்கி வந்து green colour uniform. Monday Monday Tuesday Thursday இது இந்த மூணு நாளும் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் யூனிஃபார்மு. வெனஸ்டே வந்து ஒயிட் கலர் யூனிஃபார்மு, ஃப்ரைடே வந்து ஹவுஸ் யூனிஃபார்ம். அவ்வளோதான். இந்த மூணு நாள் மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் தர்சிகா வந்து அவளோட ட்ரெஸ்ஸு கூட அயன் பண்ணலன்னா ஒன்றுமே தெரியாது. இவனோட ஷர்ட்டு தான் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து அயன் பண்ணி கொடுத்துருவேன். ஜஸ்ட்டு ஒரு அந்த அண்ட்ராய்டு கூட ஒன்றுமே தெரியாது. ஷர்ட் மட்டும்தான் அயன் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதை அயன் பண்ணி கொடுத்துருவேன். அவன் வந்து நான் வந்து அயன் பண்ணாமல் போட்டால் அயன் பண்ணீங்களா அப்படின்னு கேட்பான். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப உஷாராக இருக்கிறாங்க. நான்லாம் ஸ்கூல் போகும்போதெல்லாம் அயன் பண்ண அயன் பாக்ஸ் கரண்ட்டே கிடையாது எங்கள் வீட்டில். அப்போ அதெல்லாம் அயன் பண்ணுறதெல்லாம் இல்லை, போட்டோமா துவைச்சோமா போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், அவ்வளோதான். அப்போ வந்து ப்ளூ கலரும் ஒயிட் கலர் யூனிஃபார்ம் தானே, பாவாடை ஸ்கர்ட்டு. அதுதான். இப்போ உள்ளவங்கெல்லாம் சொல்லவே வேண்டியது கிடையாது. இருந்தாலும் நம்மளோட வேலையை வந்து கரெக்டாக பார்த்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குட்டீஸ்ங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. நானும் அதை தான் வந்து விரும்புகிறேன். எனக்கு வந்து நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா காலையில் டைம் பார்த்துட்டே தான் வந்து வேலை பார்ப்பேன். அந்த ஃபைவ் மினிட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி ஆகுது. அதுக்குள்ளே நான் வந்து அந்த டைம் பார்த்துட்டே வேலை பார்ப்பேன். சீக்கிரம் கொண்டு ஸ்கூல் விட்டாலே எங்கள் தர்சிகா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறா, யாருமே கிளாஸில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் வந்து முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாய் வந்து சாய் ஸ்கூல் ப இவளை சேர்க்காதப்பெல்லாம் நான் வந்து எயிட் ஓ கிளாக்லாம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். எயிட் ஓ கிளாக்லாம் கொண்டு போயிட்டு ஸ்கூல் ப பஞ்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு போர்டுலலாம் எழுதி போட்டிருப்பாங்க. இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாது. இவ இருக்கிற அழுறா, அதனால அதனால கரெக்டாக வந்து ஸ்கூல் டைமிங் வந்து எயிட் டுவெண்ட்டி, ப்ரேயர் வந்து எயிட் தேர்ட்டிக்கு நடக்கும். நான் எயிட் டுவெண்ட்டிக்குள்ளே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவேன். அதுக்குள்ளே போனால் இவ அதுக்குள்ளேயே லேட் ஆகிடும் லேட் ஆகிடும்பா. சீக்கிரம் போனாலும் பிரச்சனை, அவள் அழுகுவா, லேட்டானாலும் அழுகுவா. என்ன ப எதுக்கு பதில் சொல்றதுன்னே தெரியாது. இப்போ எழுப்பி விட்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து டிவி பார்ப்பாங்க. நான் போடவே கூடாதுன்னு சொல்லிடுவேன். அவங்க வந்து அழகாக ஆன் பண்ணி டிவி பார்ப்பாங்க. அதுதான் நான் வந்துட்டு அப்போதைக்கு எழுப்புறது. காலையில் படிக்கிற வேலையே கிடையாது அவங்களுக்கு. சரி போனால் போகுது, நைட்டு படிப்பாங்க, சரி குழந்தைங்களா இருக்காங்களே அப்படின்ட்டு தான். இருந்தாலும் மார்னிங் வந்து எழுந்திரிக்கிறது ரொம்பவே நல்லது. இவங்க எழுந்திரிக்க மாட்றாங்க, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா எழுந்திரிச்சதும் மாடியில் போய் வாக்கிங்லாம் போவாங்க, ரெண்டு பேரும் ஓடி ஆடி விளையாடுவாங்க. இப்போ அதுவும் இல்லை. ஏன்னா என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட கீழே வந்து டென் தேர்ட்டி வரையும் விளையாடுறாங்க. அதுதான் எழுந்திரிக்கவே முடியல.
கூப்பிட்டா இன்னும் கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்படியே சொல்லி ரொம்ப ஏமாத்துறாங்க. அவங்க அப்படி ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க. சரி உடம்புக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கொஞ்சம் விடுறேன். இருந்தாலும் டைமிங்க்கு தூங்கணும்ல, அந்த டென் ஓ கிளாக் தாண்டி டென் தேர்ட்டி வர்றது கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து அவங்க அப்பா தான் வரணும். அவங்க அப்பா வந்தால் தான் சரியாகும். இன்னும் கொஞ்ச நாள் தாங்க ஸ்கூலு, அதுக்கப்புறம் டேர்ம் டூ எக்ஸாம் வந்துடும், அதுக்கப்புறம் லீவ் விடுவாங்க. அப்புறம் த்ரீ நெக்ஸ்ட் இயர் வந்து சாய் கிருஷ்ணா வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு, தக்ஷியா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட். என்னோடய மார்னிங் ரொட்டேட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். காலையிலே எனக்கு வந்து லஞ்ச் வந்து கட்டுற வேலையெல்லாம் கிடையாது. லஞ்ச் வந்து நான் வந்து ஒரு பதினொன்றரைக்கு தான் கொண்டு போய் வைப்பேன். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சதுமே லஞ்சு ஒரு அடுப்பில், சாப்பாடு ஒரு அடுப்பில் செய்வேன், குழம்பு இது எல்லாமே செய்யணும், டிஃபன் செய்யணும். இப்போ வந்து அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு என் ஸ்கூல் வந்து கிட்டக்க தான் இருக்குது, அதனால வந்து கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவேன். தக்ஷியாலாம் குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டாங்க. வந்து யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டாங்க. காலையிலே இப்படி தான் கொஞ்சம் டல்லாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பிரைட் ஆகிடுவாங்க. அவங்க ஸ்கூலில் வந்து ஸ்கூலுக்கு போனதுமே வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப. இன்னைக்கு என்னன்னு தெரியல, ரெண்டு பேருமே ரொம்ப டல்லாக இருக்காங்க. எப்பயுமே சிரிச்சுட்டு தான் எழுந்திருப்பாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சினுங்கள் ஏன்னு தெரியலை. எதுக்குமா தக்ஷியா? தக்ஷியா எதுக்கு சினுங்கள்? ஆ எதுக்கு வந்து அழுகுறாங்கன்னு தெரியவே இல்லை. தக்ஷி இப்போதான் கொஞ்சம் சிரிச்சு காட்டுறாங்க. எங்க சிரிச்சு காட்டுங்க? எங்க வீடியோ பார்த்து எங்க தோ இருக்கு பாரு வீடியோ, சாரி கேமரா கேமரா அங்க இருக்கு பாரு. ஏய் கிச்சு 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 இப்பதான் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேர்ள்ஸ் கேர்ள்ஸ்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க ஹேர்ல. ஆனால் போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ஸ்ட்ரிப்பே வெட்டி விட்டாங்க, ஹேர்லாம் இல்லை. அப்போ வந்து அப்படியே சும்மா அப்படியே சீவி அப்படியே அனுப்பி விட்ற வேண்டியதான். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த குட்டீஸ்க்கு வந்து முடி வந்துச்சு. அந்த முடியை வெட்டி விடலான்னு பார்த்தா அவள் வந்து கேட்க மாட்றா. எனக்கு வந்து முடி இருக்கணும், லாங்காக வேணும் அப்படின்றா. இல்லைன்னா நேற்று கூட சாய் கிருஷ்ணாவுக்கு முடி வெட்டுறதுக்கு சலூன் கடைக்கு போனோம், அப்படியே வெட்டி விடலான்னு பார்த்தேன். ஆனால் அவள் அழுகுறா.
இவளுக்கு வந்து தலை சீவுறது தான் கொஞ்சம் லேட் ஆகுது. போன வருஷம்லாம் ஹாப்பியாக அவங்க அப்பாவே சீவி விட்டுருவாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் தான் சீவ வேண்டியதாக இருக்குது. இவங்க ஸ்கூல் கிளம்பக்காட்டி என்னையே ஒரு வழி பண்ணிடுவாங்க. அவங்க வந்து ஷூ சாக்ஸு எதுவுமே போட மாட்டாங்க. ரெண்டு பேருமே பெரியவங்களா இருக்காங்கன்னு தான் பேர். ஆனால் எதுவுமே பண்ண மாட்டாங்க. எல்லாமே வந்து நான் தான் பார்க்கணும். ஆமாம், நெக்ஸ்ட் இயர் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து ரெடி ஆகி சோஃபாவில் வந்து படுத்துக்கிட்டு இருக்கிறான். நான் இன்னும் இவங்களுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸே கொடுக்கவே இல்லை. ஆ உட்காரெல்லாம் முடியாது. ஹாய் சொல்லு, கேமராவுக்கு ஹாய் சொல்லு. அதான் இன்னைக்கு ஊருக்கு போகணும்னு சொல்லுங்க, நாளைக்கு லீவு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுங்க, ஹாயாக கிளம்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சாட்டர்டே சண்டே முடிஞ்சு என்னதான் வரும்னு தெரியல, உடனே மூஞ்சி மூணு வச்சிருப்பாங்க. ரெகுலராக ஸ்கூல் போகிறப்போ ஒன்றும் தெரியாது. அந்த சாட்டர்டே சண்டே லீவு முடிஞ்சு அவங்களுக்கு வந்து அப்படியே புதுசாக வந்து ஃபாரின் போகிற மாதிரி இருக்கும் போல். அப்படியே ஒரு மூஞ்சி வந்து அப்படியே ஒரு மாதிரி வச்சுக்குவாங்க. சாய் வா சாய். எங்கள் சார் வந்து எப்பயுமே வந்து சார் வந்து எப்பயுமே வந்து டல்லாக தான் இருப்பார். நேத்தி வந்து முடிய போய் நல்லா சலூன் கடையில் நல்லா வெட்டிட்டு வந்துட்டேன். நிறையா நான் வந்து நல்லா ஒட்டை வெட்டி விடுங்கன்னு சொல்கிறேன். அவரு சொன்னால் ஷார்ட்டாக வெட்டி விட்டான்னு கேட்டார். ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் இவன் வந்து நான் ஒட்டை வெட்டி விடுங்கன்றேன், இவன் என்ன சொல்கிறான்னா ஷார்ட்டாக வெட்டுங்க ஷார்ட்டாக வெட்டுங்க அப்படின்றான். ஆனால் அவரு சிரிச்சாரு, ரெண்டுமே ஒன்று தான். இவன் எப்படிதான் முடி வளருதுன்னு தெரியலைங்க, முடி வளர்ந்துருது. ஓகே, இப்போ தான் இவங்களுக்கு வந்து ட்ரை ஃப்ரூட் ஜூஸ்லாம் வந்து கொடுக்க போகிறேன். அவங்க வந்து அழகாக குடிச்சிருவாங்க, அழலாம் மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து டெய்லி எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு, டெய்லி பழகிடுச்சு. இந்த தக்ஷி அந்த எந்திரியே, கீழே யூனிஃபார்மில் ஊற்றிடாத, எந்திரா. சாய் கிருஷ்ணா, ம் சீக்கிரம் குடி. எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. இப்படி தான் குடிப்பாங்க. ஃபஸ்ட்டு நாள்லாம் நான் ரொம்ப மல்லு கட்டி குடிக்க வச்சேன். அதுவும் எங்கள் சாய் ரொம்ப. இன்றைக்கி வந்து அவன் தான் நல்லா ஸ்பீடாக குடிச்சிக்கிட்டு இருக்கான். அது வந்து இனிப்பாக தாங்க இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் உங்கள் குட்டீஸுங்களுக்கு வந்து போட்டு கொடுங்க. தக்ஷி அங்கே கிளாஸ் அங்கே வச்சுடு. அம்மா போய் என்ன பண்ணுறேன்? ஆ தோசை ஊற்றுறேன், வெந்நீர் வைக்கிறேன், ஓகேவா? ஆ ஸ்நாக்ஸ் வந்து பேக் பண்ணுறேன். ஓகே, ஸ்நாக்ஸ் டப்பா எங்கே இருக்குது? எதுக்கு எல்லாத்தையும் வெளில எடுத்து போட்டிங்க? ஸ்நாக்ஸுக்கு வந்து வெண்ணிலா கேக்கு, கொஞ்சம் பாதாம், அதேமாரியே எங்கள் தக்ஷியாவுக்கும் இது போதும் அவங்களுக்கு. அதுக்கப்புறம் லன்ச் வந்து கொடுப்பேன், அது வந்து அவங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். தோசை செஞ்சாச்சு, சட்னி வச்சாச்சு. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஊட்டி விட போகிறோம். எழுந்திருப்பா. சாப்பாடு வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். டெய்லி வந்து நான் வந்து காலையில் வந்து நானே ஊட்டி விட்டுருவேன். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா லேட் ஆகிடும். அதனால வந்து நானே ஊட்டி விட்டுருவேன். இதுதான் லாஸ்ட். இது வந்து சாப்பிட்டுட்டு அவங்க அவ்வளோதான் கிளம்பிடுவாங்க. இப்போ வந்து டைம் வந்து எயிட் டென் ஆகுது. எயிட் ஃபிஃப்டீனுக்கெலாம் கரெக்டாக கிளம்பிடுவாங்க. தண்ணி எடுத்து வரேன். தண்ணி குடின்னு சாய், தண்ணி குடி. அம்மா மருந்து தரேன், அம்மா மருந்து தரேன், சரியா? சரி சரி, அழுகாது. நேற்று தலை குளிச்சி இல்லை, அதனால கோல்டா இருக்கு, சரியா? சரி, don't touch. அடி வாங்க. வாயிலே வச்சிருக்கியா? ஓ, இப்பதான் கொடுத்தேன் உனக்கு. அது மறுபடியும் கொடுத்தேன், இது குறையிற போகுது. ஏய் போதுமா சாயே, போதுமா? சரி, தண்ணி குடி, அம்மா மருந்து தரேன், சரியா?
சாய்க்கு வந்து லைட்டாக தலைவலி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா நேற்று வந்து ஈவினிங் தான் வந்து முடி வெட்டினேன். முடி வெட்டிட்டு குளிக்கிறது தலை குளிச்சானா அதோட போய் பனியில் போய் நைட்டு பத்தரை வரையும் விளையாண்டான். அதான் அவனுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு போல. அதனால வந்து சளி மருந்து கொடுக்குறேன்.
அம்மா எனக்குமா
ம் உனக்கு எதுக்கு
தலைவலி மருந்து இல்லையா?
இது குடிச்சா போதும். தண்ணி குடிச்சிக்க. சரி பாப்பா.
மேம் தந்துருவாங்களா? ஐசரு அந்த அது மாதிரி ஒரு இதுவும் தந்துருவாங்க.
ம் ஆ அதுவும் தந்துடுவாங்க. சரி வாங்க போகலாம். பாய் சொல்லுங்க.
இதே மாதிரி தான் இருக்கும்.
பாய் சொல்லு.
பாய்
சரி பரவாயில்ல பரவாயில்ல. பாய். எயிட் டுவெண்ட்டி ஆயிடுச்சு.
பாய்.
அவ்வளோதான் school timing. Go to school. ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்துட்டேன். அதான் மூச்சு வாங்குது. கொண்டு விட்டுட்டு வந்த பிறகு தான் வந்து அப்பாடான ஒரு ரிலாக்ஸாக கிடைக்கிது. ரிலாக்ஸாக ஒரு ஃப்ரீயாக ஒரு அட்மாஸ்பியர் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. ரெண்டு பேரையும் அடித்து பிடிச்சி கொண்டு போய் ஸ்கூலில் வந்து தள்ளி விட்டுட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். இனிமேல் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நானும் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்சு செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து லெவன் தேர்ட்டிக்கெலாம் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து லஞ்ச் வச்சுடுவேன். அதுக்கப்புறம் வந்த பிறகு தான் வந்து வீட்டில் வந்து என்ன வேலை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற வேலை இருக்கும். அவ்வளோதான். அந்த துணி துவைக்கிறத வந்து மிஷினில் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன். அப்புறம் லஞ்ச் சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் குட்டீஸுங்களை திருப்பி ரொட்டேட்டு அவங்கள அவளை ஃபஸ்ட்டு ஒன் டைம் அழைக்கணும், அதுக்கப்புறம் அவனை அழைக்கணும். இன்றைக்கி வந்து டான்ஸ் கிளாஸ் இருக்குது தக்ஷியாவுக்கு. அந்த டான்ஸ் கிளாஸையும் கொண்டு போய் விடணும். அதுக்கப்புறம் ஃப்ரீ ஃப்ரீ இல்லை, அதுக்கப்புறம் டின்னர் ஸ்டார்ட் ஆகும். இப்படியே தான் என்னோடய ரொட்டேஷன் வந்து ரொட்டேட் வந்து இப்படி தான் போயிட்டே இருக்குது. என் எங்களோட சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டன் கொடுத்துட்டு ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்பப்போ வந்து அப்டேட் ஆகும். நீங்களும் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ரிலாக்ஸாக எப்போ வந்து உங்களுக்கு வந்து டென்ஷன் ஆகுதோ அப்போ வந்து ரிலாக்ஸாக வந்து தனியாக ஃபோன் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நேரம் உங்களுக்கு எந்த யாரோட சேனல் பிடிக்குதோ அந்த சேனலை வந்து, என்னோடய சேனலை தான் பார்க்கணுன்னுலாம் நான் சொல்லலை, யாரோட சேனல் வந்து யாரோட ஸ்பீச் யாரோட பேச்சு உங்களுக்கு பிடிக்குதோ அவங்களோட சேனலை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மைண்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். நீங்களும் வந்து ஃப்ரீயாக அடுத்தடுத்து வேலை பார்க்கலாம். நானும் அப்படி தான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணாதப்போ அப்படி தான் நானும் வந்து இருந்தேன். நானும் டென்ஷன் அப்படியே ஒர்க் டென்ஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஒரு தனியாக போய் பெட்டில் வந்து நான் எப்பொழுதும் ஒரு இடத்துல படுப்பேன். அப்போ தான் எனக்கு ரிலாக்ஸ் ஆகும். அந்த இடத்த நான் யாருக்குமே விடவே மாட்டேன், எப்பயுமே விட மாட்டேன். அந்த இடத்துல போய் படுத்துட்டு அப்போ தான் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு ten minutes fifteen minutes sometime இந்த ஆஃப் அன் ஹவர் கூட ஆகும். அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வந்து ஒரு சுறுசுறுப்பு வரும் பாருங்க, அதுக்கு வந்து அளவில்லா ஒரு ஆனந்தம். ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.